குட் மார்னிங், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வீடியோ வந்து நம்மளுடைய ஜெபா கார்டன் தாண்டி நம்ம தியாகராஜ நகர் போகிறதுக்குள்ள ரோடு தெரியுமா? அந்த ரோடு தான் அந்த ரோடு. இந்த ரோடு இப்போ வந்து அகலப்படுத்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஏர்போர்ட் ரோடு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் இப்போது 2 கல்யாண மண்டபம் வேறு வந்துடுச்சு. 3 மஹால் ஒன்று, அப்புறம் இன்னொரு கவின் கல்யாண மண்டபம் வேறு வந்துருச்சா. பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம், அந்த அகலமான ரோடு. அப்புறம் குடிசை மாற்று வாரியத்துக்குள்ளே ஃப்ளாட்லாம் அங்கே தான் போட்டுட்ருக்காங்க. முந்தி இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும், யாரும் போகிறதுக்கே ரொம்ப யோசிக்கக்கூடிய அந்த ரோடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்து எல்லாருமே வாக்கிங் போகிறதுக்கு, ஈவினிங் வந்து ரிலாக்ஸாக அங்கே நின்று பேசுகிறதுக்கெலாம் நிறைய பேர் நின்று அங்கங்கே காரு பைக்கில் நின்று பேசுகிற மாதிரி உள்ள மாதிரி இந்த ரோடு மாறிடுச்சு. அவ்வளோ அழகாக ஆயிடுச்சு. நம்ம சிட்டிக்குள்ளே இப்படி ஒரு அழகான அமைப்பில் ரோடு இருக்கிறது ரொம்ப அமைப்பாக அம்சமாக அமைஞ்சிடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொல்கிற லொக்கேஷன், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த ஜோ ஸ்கூல் ஜெப கார்டன் தாண்டி நேராக ஸ்ட்ரைட்டாக போகும்போது உள்ள ரோடு. ஏர்லி மார்னிங் ஈவினிங் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும், மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்.